Hello friends, இன்றைக்கி நம்ம ஆந்திரா கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இப்போது இந்த ஆந்திரா கருவாட்டு குழம்பை மண் சட்டியில் தான் பண்ண போகிறேன். நல்லா எம்மியாக இருக்கும். சட்டி சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகுளுத்தம் பருப்பு, வெந்தயம், சோம்பு, சீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட இடித்து வச்ச பச்சை மிளகா, பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கருவாடு நல்லா சாஃப்டாக சுடு தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நாலு தக்காளி பொடிசாக நறுக்கிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. கூடவே கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதும் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துட்டு கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டுலேருந்து நாலு ஸ்பூன் வரையும் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். கருவாட்டில் கல்லுப்பு போட்டு நல்லா கழுவி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா வதங்கினதும் ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா மசாலாவோட அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் கருவாட்டு சேர்த்துக்கலாம்.
భలే ఉంది మీ కెమెరా.
குழம்பு நல்லா கொதிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் கூடவே புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சு சேர்த்துக்கலாம். கொதிஞ்சதும் கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் மூடி வச்சுட்டு கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், சுவையான ஆந்திரா ஸ்டைல் உப்பு இல்லாத கருவாட்டு குழம்பு ரெடி. Thanks for வாட்சிங்.